கோவை ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை 50வது ஆண்டு பொன்விழா நிகழ்ச்சிகள் ஜனவரி 15-ல் கொடிசியாவில் இந்திய குடியரசு துணைத் தலைவர் சி.பி. ராதாகிருஷ்ணன் பங்கேற்று துவங்கி வைக்க உள்ளார். எஸ்.என்.ஆர். சன்ஸ் அறக்கட்டளை நிர்வாக அறங்காவலர் டாக்டர் சுந்தர் தெரிவித்தார். கோவை எஸ்.என்.ஆர். சன்ஸ் அறக்கட்டளையின் ஆதரவில் இயங்கும் முன்னணி மருத்துவமனையான ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை தனது 50வது ஆண்டு பொன்விழாவையும், ஸ்ரீ ராமகிருஷ்ணா பல் மருத்துவமனை அதன் 25வது ஆண்டு வெள்ளி விழாவையும் வரும் ஜனவரி 15ஆம் தேதி சிறப்பாக கொண்டாட உள்ளது. அதன் அறிவிப்பு நிகழ்ச்சி மற்றும் செய்தியாளர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி கோவை ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் எஸ்.என்.ஆர் சன்ஸ் அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் டாக்டர் சுந்தர் ராமகிருஷ்ணன் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது பேசியவர், எஸ்.என்.ஆர். சன்ஸ் அறக்கட்டளை கோவையில் 1970ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. மனிதம் போற்றும் மருத்துவம் அதுவே அறத்தின் மகத்துவம் எனும் சிந்தனையோடும், குறைந்த செலவில் தரமான மருத்துவம் எனும் சீரிய நோக்கத்தோடும் 1975ஆம் ஆண்டு 18 ஏக்கர் பரப்பளவில் நகரின் மைய பகுதியில் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை துவங்கப்பட்டது. கோயமுத்தூரில் முதல் எம்ஆர்ஐ ஸ்கேன், மருத்துவத்துறையின் அதிநவீன உபகரணங்கள், மருத்துவத்தின் சிறப்பு துறைகளை உருவாக்குதல், மேம்பட்ட இதய சிகிச்சை என்ற சாதனைகளின் தோற்றுவாயாக உருவானது ஸ்ரீ ராமகிருஷ்ணா பன்னோக்கு மருத்துவமனை. 1990இல் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை எனும் முதல் வெற்றியை பதித்தது. 2005இல் இந்தியாவில் மறைந்த முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் வருகை புரிந்தார். புற்றுநோய்க்கான சிறப்பு சிகிச்சை துறை அப்போது தொடங்கப்பட்டது. 2015ஆம் ஆண்டு சுமார் 250 கோடி ரூபாய் செலவில் உலகத்தரம் கொண்ட மேம்படுத்தப்பட்ட பன்னோக்கு சிறப்பு சிகிச்சை மையம் கட்டப்பட்டது. தரமான உள்கட்டமைப்பு, 1000 படுக்கைகள், மேம்பட்ட தொழில்நுட்ப திறன்களை கொண்ட தீவிர சிகிச்சை பிரிவு, 16 அறுவை சிகிச்சை அறைகள், அவசர மற்றும் இதய நோய் சிகிச்சை மையங்கள், மாற்று அறுவை சிகிச்சை பிரிவுகள் என்று மருத்துவத்துறையில் தன்னிகரற்ற மருத்துவமனையாக உருவெடுத்தது ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை. 2016இல் 8 மணி நேரத்தில் 13,206 நபர்கள் தங்கள் உடல் உறுப்புகளை ஒப்புதல் படிவங்களை நிரப்பி மாபெரும் உலக சாதனை ஒன்றினை நிகழ்த்தி கின்னஸ் வேர்ல்ட் ஆஃப் ரெக்கார்ட் புத்தகத்தில் சரித்திர நிகழ்வை பதித்தது. உலகத்தரம் வாய்ந்த மருத்துவ முன்னேற்றங்களை மக்களுக்கு அறிமுகம் செய்வதில் முன்னோடியாக திகழ்கிறது ஸ்ரீ ராமகிருஷ்ணா பன்னோக்கு மருத்துவமனை.
ஸ்ரீ ராமகிருஷ்ணா பன்னோக்கு மருத்துவமனையின் இந்த 50 ஆண்டுகால பயணமானது ஆயிரக்கணக்கான மருத்துவர்கள், செவிலியர்கள், பணியாளர்கள் மற்றும் பொதுமக்கள் என்று ஒவ்வொருவரின் அர்ப்பணிப்பால் சாத்தியமானது. ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை 50 ஆண்டுகளை கடக்கும் இதே தருணத்தில் ஸ்ரீ ராமகிருஷ்ணா பல் மருத்துவமனை 25 ஆண்டுகளை நிறைவு செய்கிறது. ஸ்ரீ ராமகிருஷ்ணா பல் மருத்துவமனை தேசிய மற்றும் சர்வதேச அளவில் தனது தடத்தினை பதித்துள்ளது. அதிநவீன ஆய்வகங்கள், கிளினிக்குகள், ஸ்மைல் டிசைன் என்று முன்னோடி தொழில்நுட்பங்களை கொண்டு விளங்குகின்றது. மிகுந்த அனுபவம் பெற்ற ஆசிரியர்களை கொண்டு மாணவர்களுக்கு பயிற்றுவிக்கப்படுதல் இன்று கடல் கடந்தும் பயணிக்கும் பல்வேறு பல் மருத்துவர்களை உருவாக்கி கொண்டிருக்கிறது. மிகுந்த குறைந்த கட்டணத்தில் ஏராளமான பொதுமக்கள் இங்கு பயனடைந்து வருகின்றனர். ஸ்ரீ ராமகிருஷ்ணா பன்னோக்கு மருத்துவமனையின் 50வது ஆண்டு பொன்விழா, ஸ்ரீ ராமகிருஷ்ணா பல் மருத்துவமனையின் 25வது ஆண்டு வெள்ளி விழா கோவை அவிநாசி சாலையிலுள்ள கொடிசியா வர்த்தக வளாகத்தில் வரும் ஜனவரி 15ஆம் தேதி மாலை 5 மணிக்கு கோலாகலமாக கொண்டாடப்பட உள்ளது. இந்திய குடியரசு துணைத் தலைவர் மாண்புமிகு சி.பி. ராதாகிருஷ்ணன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றுகிறார். அரசியல் தலைவர்கள், அரசு உயர் அதிகாரிகள், தொழிலதிபர்கள் கலந்து கொள்கின்றனர் என டாக்டர் சுந்தர் ராமகிருஷ்ணன் கூறினார். ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை எப்போதும் கொங்கு மண்டலத்தின் ஒரு சமூக பொறுப்புணர்வுடன் கூடிய அதிநவீன வசதிகள் கொண்ட மருத்துவமனையாக திகழ்ந்து வருகிறது. ஸ்ரீ ராமகிருஷ்ணா பல் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை மிகச்சிறந்த 5 பல் மருத்துவக் கல்லூரிகளில் ஒன்றாக விளங்கி வருகிறது. இந்த இரண்டு நிறுவனங்களும் கோயமுத்தூரை சுற்றியுள்ள பழங்குடியின மற்றும் கிராமப்புற மக்களுக்கு, கொங்கு மண்டலத்தின் பிற பகுதிகளில் உள்ள மக்களுக்கும் அர்ப்பணிப்புடன் சேவை செய்து வருகின்றன என டாக்டர் சுந்தர் தெரிவித்தார். தொடர்ந்து அவர் கூறுகையில், கடந்த 50 ஆண்டுகளில் கோயமுத்தூரில் தொழில்நுட்ப ரீதியாக முன்னேறிய ஒரு மருத்துவ நிறுவனமாக எங்களை நிலைநிறுத்திக் கொண்டுள்ளோம். அடுத்த 50 ஆண்டுகளில் மிகவும் மேம்பட்ட மருத்துவ அமைப்புகள் மற்றும் உபகரணங்களில் முதலீடு செய்யவும், அதிநவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய சிறந்த சிகிச்சையை வழங்கி கொங்கு மண்டலத்தின் மிகச்சிறந்த மருத்துவமனையாக திகழவும் நாங்கள் விரும்புகிறோம் என்றார். வருங்காலத்தில் கோயமுத்தூரை சுற்றியுள்ள கிராமப்புற பகுதிகளில் எங்களது சேவைகளை விரிவுபடுத்த உள்ளோம் என்றும் அவர் கூறினார். பேட்டியின் போது எஸ்.என்.ஆர். சன்ஸ் அறக்கட்டளை இணை நிர்வாக அறங்காவலர் திரு நரேந்திரன் சவுந்தரராஜ், தலைமை நிர்வாக அதிகாரி டி மகேஷ்குமார், ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை மருத்துவ இயக்குனர் டாக்டர் எஸ் அழகப்பன் ஆகியோர் உடனிருந்தனர்.
Thank you.
Venue சொல்லிடுங்க, வென்யூ டைம்.
வந்து கொடிசியா பி ஹால் அண்ட் டைம் வந்து அரௌண்ட் 4:30 to 6, 6:15 வரைக்கும் இருக்கும், ஃபாலோட் பை டின்னர். ப்ளீஸ் எல்லாரும் please join us for this program. Thank you.
இந்த 50வது ஆண்டை
இது வந்து வைஸ் பிரசிடென்ட் வரனால நிறைய ப்ரோட்டோகால்ஸ் இருக்குங்க. வைஸ் பிரசிடென்ட் ப்ரோக்ராம் இருக்கு, அவார்ட்ஸ் இருக்கு. அவார்ட்ஸ் பெஸ்ட் டாக்டர்ஸ், இந்த 25 இயர்ஸ்க்கு மேலே சர்வீஸ் பண்ண டாக்டர்ஸ்க்கு அவார்ட்ஸ் இருக்கு. அதே மாதிரி 15 இயர்ஸ்க்கு மேலே டென்டல் காலேஜில் ஒர்க் பண்ணவங்களுக்கும் அவார்ட்ஸ் இதில் கொடுக்குறோங்க. நியூ லோகோ லான்ச் பண்ணுறோம். நம்ம ரெக்கார்ட்ஸ் இதை பற்றியெல்லாம் எடுத்து சொல்கிறோம்.
டோட்டல் எவ்வளோ அவார்ட்ஸ்?
டோட்டலி டாக்டர்ஸ்க்கு ஒரு 25 to 30 awards இருக்குங்க. டென்டல் காலேஜுக்கு ஒரு 10 to 12 awards இருக்கு.
இந்த 50th year ஒட்டி வேற ஏதாவது பண்ணதா இருக்கீங்களா?
50
இந்த பேஷண்ட்ஸ்க்காக ஏதாவது இல்லை ஃப்ரீ ட்ரீட்மெண்ட்டு அந்த மாதிரி கேம்ப்?
நம்ம இது வந்து நம்ம ஒரு ஒன் இயராகவே இது பிளான் பண்ணியிருக்கோங்க. இந்த 50th இயருக்காக நம்ம என்னென்ன பண்ணணும், கேம்ப்ஸ் பண்ணணும், எப்படி கேம்ப்ஸ் பண்ணுறது, ஆர்கன் டொனேஷன் டிரைவ் ஆகட்டும், எல்லாமே நம்ம வந்து இந்த 50th இயருக்காக இந்த வருஷம் நம்ம வந்து செஞ்சுருக்கோம்.